வணக்கம். திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சியை எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். பாட்டுடை தலைவன் அரசனா இருந்தாலும் கடவுளா இருந்தாலும் உலா வரும்போது தலைவி தலைவன் மீது காதல் கொண்டு தலைவனை மனம் புரியுமான் சோர்ந்த நிலையில இருக்கும்போது குரத்தி குறி கூறி பரிசு பெறுவதுதான் குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சியோட பாட்டுடை தலைவன் சிவபெருமான், தலைவி வசந்தவல்லி. வசந்தவல்லி தலைவனோட நினைவுல இருக்கும்போது குரத்தி குறி கூற வர்றாங்க. அவங்களுடைய முதல் பாடல் குற்றால மலையினுடைய வளத்தை பத்தி சொல்றாங்க. மலைனாலே குரங்குகள் தான். ஆண் குரங்குகள் பல வகையான கனிகளை பெண் குரங்குகளுக்கு பறித்து கொடுத்து கொஞ்சுகின்றன. பெண் குரங்குகள் கையிலிருந்து செதறக்கூடிய பழங்களை உண்பதற்காக வானுலகத்து தேவர்களை தவம் இருப்பாங்க. இதுல மழையினுடைய வளம் சிறப்பு இதை பத்தி தான் சொல்றாங்க. வேடர்கள் தன்னுடைய கண்களால வானுலக தேவர்களையே அழைப்பார்களாம். அதே மாதிரி வானத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் மலையில வந்து வன மூலிகையை வளர்ப்பார்கள். அவங்களுடைய மூலிகை காய சித்தி தன்மை கொண்டது. அதாவது உடலை வலுப்படுத்த, உடலை எப்பவும் இளமையா வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடியது. மலை அருவி பார்ப்பதற்கு வானத்திலிருந்தே ஒழுகிற மாதிரி இருக்குமா. சூரியன் வானமண்டலத்துல வழுக்கி விழுந்துருச்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதனுடைய கதிர்கள் இருக்கும். இப்படிப்பட்ட அழகான வளம் பொருந்திய மலை. அந்த மலையில யார் இருக்கா அப்படின்னா இளம் பிறைய சடையில வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்காரு. அப்படிப்பட்ட திரிகூட மலை தான் எங்களுக்குரிய மலை அப்படின்னு சொல்லி முதல் பாடல்ல குரத்தி சொல்றாங்க. இரண்டாவது பாடல் நீர் வீழ்ச்சி. அந்த நீர் வீழ்ச்சியிலிருந்து சிதறக்கூடிய அலைகள் ரொம்ப ஒலிக்கக்கூடியதா, சத்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி அந்த நீருக்குள்ள இருக்கக்கூடிய முத்துக்களை கலங்காக நினைச்சு விளையாடக்கூடிய தன்மை இருக்கு. அப்படின்னா அதுல முத்துக்கள் அதிகமா இருக்கு, நீர் வளம் அதிகமா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அருவி வீட்டினுடைய முற்றம் வரைக்கும் பரவி சிறுமிகள் கட்டி விளையாடக்கூடிய மணல் வீடுகளை அழிச்சிட்டு போகும். மலை கிழங்குகளை தோண்டக்கூடியதாகவும் தேன் இறால்களை பிச்சும் இருக்கக்கூடிய குறவர்கள் கூத்தாடக்கூடியவர்களா இருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட திணை தானியம் அதை இடிக்கிறதுக்கு எதை பயன்படுத்துனாங்களாம், யானை கொம்புகளையே உலக்கையா பயன்படுத்துனாங்களாம். குரங்குகள் மாம்பழத்தை பந்தாக அடித்து விளையாடுகிறது. செண்பகப்பூவினுடைய நறுமணம் தேவருலகம் வரைக்கும் பரவக்கூடியதா இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட அழகான செழிப்பான மலை எங்களுடைய மலை. இந்த மலையில தான் குற்றாலநாதர் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது பாடல் பாம்பு கக்கியக்கூடிய மணிகள் ஒளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாம்புகள் எப்பயும் அடர்த்தியான காடுகளில் தான் இருக்கும். அப்போ பாம்புகளினுடைய மணிகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அந்த காடுகளினுடைய செழிப்பு சொல்லப்படுகிறது. யானைகள் நிலாவையே தன்னுடைய சோற்று கவளம்னு நினைச்சு அதை துரத்துமா.
குறவர்கள் திணை பயிரை விதைக்கிறதுக்காக போகும்போது அங்கு குங்குமம், அகில், சந்தனம் இந்த மரங்கள்லாம் பார்க்குறவங்களே வியந்து போகிற அளவுக்கு நறுமணம் பரப்பக்கூடியதாக இருக்கும். காடுகளில் மலையாடுகள் துள்ளி குதிச்சு ஓடும். காகம் கூட பறக்க முடியாத மலையில மேக கூட்டங்கள் பரவும். அதனுடைய அர்த்தம் அவ்வளோ பெரிய மலை அப்படின்னு அர்த்தம். இத்தகைய சிறப்புடன் இருக்கக்கூடியதுதான் குற்றாலநாதர் எழுந்தருளி இருக்கக்கூடிய குற்றால மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி மூணு பாடலையும் குற்றால மலையினுடைய சிறப்பை பற்றியும் அங்கே ஓடக்கூடிய அருவிகளினுடைய வளத்தை பற்றியும் சொல்றாங்க. நாலாவது பாடல் நாலாவது பாடல்ல கைலை மலை எங்கே இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதாவது கைலை மலைக்கு தெற்கு மலை தான் திரிகூட மலை. அது பொன்மலை போன்று மின்னக்கூடிய மலை. இந்த மலைக்குள்ள எல்லா மலையும் அடக்கம். வைரம், மாணிக்கம் இதெல்லாம் விளையக்கூடிய மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உயிரெல்லாம் அருளை தேடக்கூடியதா இருக்கும்போது அந்த அருளுக்காகவே உருவான மலை எங்களுடைய திரிகூட மலை அப்படின்னு குறத்தி சொல்றாங்க. ஐந்தாவது பாடல் குறத்தி ஒவ்வொரு மலையும் ஒவ்வொருத்தருக்கு உரியதுன்னு சொல்றாங்க. கொல்லிமலை என்னுடைய தங்கை செல்லிக்குரிய மலை. என் கணவனினுடைய மலை பழனி மலை. சூரியன் உலவக்கூடிய விந்தை மலை என் தந்தையின் மலை. இமயமலை என்னுடைய தம்பியின் மலை. சொல்லுக்குள் அடங்காத சிறப்பையுடைய சாமி மலை என் மாமியார் மலை. தோழியினுடைய மலை நாஞ்சில் நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வேள்வி மலை. மயிலினங்கள் ஆடக்கூடிய அழகான திரிகூட மலையை நாங்கள் வாழும் மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வாழும் மலைன்னு குறத்தி சொல்லியிருக்கலாம். ஆனா என்னதான் மலையை பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாலும் அவங்க உறவை பிரிக்காம நாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தன்மை அந்த மக்களுக்கு இருந்தது. நல்ல வேளை இப்ப சொல்லியிருந்தா பட்டா இருக்கான்னு கேட்டிருந்திருப்போம். சரி, அஞ்சாவது பாடல் குறவர் இனத்தாரினுடைய பழக்க வழக்கத்தை பற்றிய பாடல். அவங்க குறவர் குலத்தை தவிர வேற எந்த குலத்திலையும் பெண்களை கொடுக்கறதோ எடுக்கிறதோ செய்ய மாட்டாங்க. உறவு அப்படின்னு உருவானதுக்கு அப்புறமா விட்டு கொடுக்க மாட்டாங்க. விதினாலே ஒரு விளக்கு இருக்கு இல்லையா? ஆனாலும் இவங்களும் பெண் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா இளஞ்சி மரத்துல எழுந்தருளக்கூடிய முருகனுக்கு பெண் வள்ளியை கொடுத்துருக்கோம், அதுக்காண்டி சீதனமா மலைகளையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிப்பட்ட திருக்குற்றாலநாதர் வாழக்கூடிய திரிகூட மழையே எங்கள் மழை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு காட்டினுடைய சிறப்பு அப்படின்றதே அங்கே இருக்கக்கூடிய மலை வளமும் அதனுடைய அருவி இது எல்லாமே சேர்த்து தான் இந்த பாடல்ல இதையெல்லாம் பற்றி தான் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ செய்கிறோம், இதை செய்ய மாட்டோமா? என்ன செய்யணும் அப்படின்னா மற்ற மாணவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துடுங்க. நன்றி.